நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் உலக அளவில் இந்தியா தான் முன்னணியில் இருக்கிறது. நீண்ட நாட்கள் தொடர்ச்சியாக இரத்த சர்க்கரை கட்டுக்குள் வைக்காமல் போவதும் வளர்சிதை மாற்ற கோளாறுகளாலும் இந்த நீரிழிவு நோய் உண்டாகிறது. நம்மை சுற்றியுள்ளவர்கள் மட்டுமல்ல, நமக்கு பிடித்த சில நடிகர் நடிகைகள் கூட நீரிழிவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் யார் எப்படி நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள் என்பது குறித்து இந்த விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. நீரிழிவால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டதும் சரியான சிகிச்சை முறை, மருந்துகள் முறையாக எடுத்துக்கொள்வது, ஆரோக்கியமான டயட், உணவு கட்டுப்பாடு, போதிய உடற்பயிற்சி, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவற்றின் மூலம் பிரபலங்கள் தங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை எப்படி கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு வெளிப்படையான நீரிழிவு பிரச்சனை உள்ளதை எப்படி வெளிப்படுத்தினார்கள் போன்றவை குறித்து இங்கு பார்க்கலாம். நடிகை சமந்தா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வாக்கில் தனக்கு நீரிழிவு பிரச்சனை இருப்பது கண்டறியப்பட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்திருந்தார். தன்னுடைய ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்கள், ஆரோக்கியமான டயட், குறைந்த கலோரி உணவு முறைகள், உடற்பயிற்சிகள் மற்றும் சரியான இடைவெளிகளில் இரத்த சர்க்கரை அளவை பரிசோதிப்பது ஆகியவற்றின் மூலம் நீரிழிவை நிர்வகித்து வருகிறார். பாலிவுட் நடிகை சோனம் கபூருக்கு அவருடைய பதினேழு வயதில் அவருக்கு டைப் ஒன் நீரிழிவு இருப்பது கண்டறியப்பட்டது. அதன் பிறகுதான் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஆரோக்கியமான டயட், தினசரி உடற்பயிற்சி, நீச்சல் பயிற்சி உள்ளிட்ட உடல் செயல்பாடுகள் ஆகியவற்றின் மூலம் தன்னுடைய நீரிழிவை நிர்வகித்து வருகிறார். நடிகர் கமலஹாசனுக்கு டைப் ஒன் நீரிழிவு இருப்பது கண்டறியப்பட்டது. ஆனாலும் தன்னுடைய அறுபத்தி ஏழு வயதிலும் தன்னை எப்போதும் சுறுசுறுப்பாகவும் ஃபிட்டாகவும் வைத்துக் கொள்வதில் எப்போதும் கவனத்துடன் இருக்கிறார். எவ்வளவு வேலையாக இருந்தாலும் வழக்கமாக ஜிம்முக்கு சென்று உடற்பயிற்சிகள் செய்வது, மது அருந்துதலை தவிர்த்தல் மற்றும் யோகா பயிற்சி ஆகியவற்றின் மூலம் அவர் தன்னுடைய நீரிழிவு நோயை நிர்வகிக்கிறார். பிரபல நடிகையும் நடன கலைஞருமான சுதா சந்திரன் தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை கடந்து வெற்றி பெற்றவர். தனக்கு நீரிழிவு இருப்பதை மிகவும் வெளிப்படையாக வெளிப்படுத்தியவர் சுதா சந்திரன். ஆனால் தனது உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்களால் ஆகியவற்றின் மூலம் தன்னுடைய நீரிழிவை கட்டுக்குள் வைத்திருக்கிறார். ஹாலிவுட்டின் பிரபல பாடகரும் இந்திய பின்னணி முன்னணி நடிகை பிரியங்கா சோப்ராவின் கணவர் தான். இவருக்கு அவருடைய சிறு வயதிலேயே டைப் ஒன் நீரிழிவு இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த நீரிழிவை தன்னுடைய ஆரோக்கியமான உணவு முறையாலும் இரத்த குளுக்கோஸ் அளவின் சீராக பரிசோதனை செய்து கொண்டு கண்காணித்து வருவது மூலம் அவர் நிர்வகிக்கிறார். பிரபல இந்தி தொலைக்காட்சி நடிகரான கௌரவ் கபூருக்கு அவருடைய இருபத்தி ரெண்டு வயதில் நீரிழிவு பிரச்சனை இருந்து கண்டிய கண்டறியப்பட்டது. சர்க்கரை நோய் இளம் வயதிலேயே கண்டறியப்பட்டதால் அவருடைய கடின முயற்சியாலும் மருந்துகளின் உதவியாலும் ஆரம்பத்திலிருந்தே கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி செய்தார். இதற்காக தன்னுடைய வாழ்க்கை முறை, உணவு பழக்கங்களில் நிறைய மாறுதல்களை செய்தார். ஷூட்டிங் செல்லும் போதும் வீட்டில் சமைத்த உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள். சில நேரங்களில் அப்படி எடுத்து செல்ல முடியாத போது வெளியில் சாப்பிட்டு நேர்ந்தால் வெஜ் சாலட் போன்ற கிளைசெமிக் குறைவாக உள்ள உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவாராம். பாகிஸ்தானிய நடிகரான ஃபகத் கான் தன்னுடைய பதினேழு வயது முதல் டைப் ஒன் நீரிழிவால் பாதிக்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. அதன் விளைவாக நாளடைவில் அவர் ஆட்டோ இம்யூன் நோயால் பாதிக்கப்பட்டார். அதன் பின் தன்னுடைய தீவிர டயட் வாழ்க்கை மூலம் மூலமாக மருத்துவ முறைகளை சரியாக பின்பற்றுவதால் தன்னுடைய நீரிழிவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். இந்த நியூஸை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.